கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் உங்கள் யாவருக்கும் புதிய மாதத்தின் வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். ஆண்டவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் நான்கு மாதங்களை கடப்பதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டி இந்த ஐந்தாவது மாதத்திற்குள்ளாக அடியெடுத்து வைப்பதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் தந்திருக்கிறார். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவருடைய கிருபை நம்மை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய பாதத்திலே நாம் காத்திருப்போம். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இடைபட வேண்டும் என்று சொல்லி தலை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். யாரும் இல்லை துணை என்றேங்கியே நாங்கள் சோறும் எவ்வேளையிலும், யாரும் இல்லை துணை என்றேங்கியே நாங்கள் சோறும் எவ்வேளையிலும், கூட இருப்பேன நாதையாக வீடு கூறினாய் மன்னவரே, கூட இருப்பேன நாதையாக வீடு கூறினாய் மன்னவரே. நாதா நம்பிக்கை தா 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 தஞ்சம் நீர்தான், நாதா நம்பிக்கை தா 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 தஞ்சம் நீர்தான், உம்மில்லாறுதல் காண உம்மை அண்டியாம் வாழ, எம்மை உடையோர் நீர் இருக்க யார் இல்லென்று சொல்லாதிருக்க, எம்மை உடையோர் நீர் இருக்க யார் இல்லென்று சொல்லாதிருக்க. ஆமாண்டவரே, நாங்கள் சோர்வுற்ற நேரங்களெல்லாம் நீர் நான் கூட இருக்கிறேன் என்று சொல்லி எங்களோடு கூட இருந்து வழி நடத்துனீங்க. இப்பொழுதும் உம்முடைய நம்பிக்கையின் வார்த்தையை இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் எங்களுக்கு தந்துடலுங்க. இப்பொழுது நீங்க எங்களோடு கூட பேசுங்க. உம்முடைய வசனத்திற்கு கீழ்ப்படியக்கூடிய மனப்பக்குவத்தை எங்கள் எல்லாருக்கும் தந்துடலுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொண்ட வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகின்றார். Can a woman forget her nursing child or show no compassion for the child of her womb? Even these may forget, yet I will not forget you. I will not forget you. ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகின்றார், நான் உன்னை மறப்பதில்லை. இந்த வார்த்தை இஸ்ரவேல் மக்களை, அன்று அடிமைத்தனத்தில் இருந்த மக்களை பார்த்து கூறப்பட்ட வார்த்தை. பாபிலோனிய அடிமைத்தனத்திலே அந்த மக்கள் இருந்தபோது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக ஆண்டவர் அந்த மக்களை பார்த்து கூறுகின்றார், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை அந்த மக்களை பார்த்து கூறப்பட்டது. ஏன் அந்த மக்களுக்கு நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் மீண்டும் நினைவுபடுத்துகிறார் என்று சொன்னால், பதிமூன்றாம் வசனத்திலே அவர்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்கள் துதித்து பாடுங்கள், ஏனென்று சொன்னால் கர்த்தர் ஆறுதல் செய்தார், அவர் இரக்கமாய் இருக்கிறார் என்று சொல்லி அவர்களுக்கு மகிழ்ச்சியின் செய்தியை சொன்ன பொழுது இந்த எருசலேமின் மக்கள் சொன்னார்கள். பதினான்காம் வசனத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகின்றார்கள்? கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சீயோன் சொன்னது. இந்த கர்த்தர் கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லி இந்த எருசலேமின் மக்கள் நினைத்து கொண்டிருந்த பொழுதுதான் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் அவர்களை பார்த்து கூறினார். இது மாத்திரம்தான் அவர்களுக்கு சொல்லப்பட்டதில்லை, இதற்கு முன்பதாகவும் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக அவர்களுக்கு சொல்ல சொல்லியிருந்தார். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலும் அவர்களுக்கு ஏற்கனவே கூறியிருந்தார். இருபத்தி ஓராம் வசனத்திலே சொல் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொல்லி ஏற்கனவே சொன்ன வார்த்தை தான். ஆனாலும் இந்த மக்கள் ஆண்டவர் எங்களை மறந்து விட்டார் என்று சொல்லி அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லுகின்றார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக கடந்து வருகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்று நாமும் நம்மை துதிக்க சொல்லும் பொழுது, ஆண்டவரை துதிக்க சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நினைப்பதெல்லாம் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய நன்மை செய்தார் துதிப்பதற்கு, ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட காரியங்களை செய்தார் நான் துதிப்பதற்கு, இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலே பலவீனங்கள் தான் இருக்கிறது, இன்னும் நான் இந்த பிரச்சனைக்குள்ளாகத்தான் இருக்கிறேன், இன்னும் என்னுடைய வாழ்க்கையிலே சமாதானம் இன்மை இல்லையே, சமாதானம் இல்லையே, இன்னும் நான் நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருக்கிறேன், இன்னும் நான் இன்னும் பிரச்சனையை கடந்து வரவில்லையே, இன்னும் நான் கவலைக்குள்ளாகத்தானே நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நாம் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இந்த இஸ்ரவேல் மக்களும் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். நாங்கள் இன்னும் அடிமைத்தனத்திற்குள்ளாகத்தானே இருக்கிறோம் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னார். ஹல்லேலூயா. இன்று நம்மை பார்த்து ஆண்டவர் கூறுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை. ஆண்டவர் நம்மை மறக்காதவர். ஆண்டவர் ஒருபோதும் நம்மை கைவிடாதவர். ஆண்டவர் நம்மை மறக்காதவர். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி இஸ்ரவேலுக்கு மீண்டும் மீண்டும் அவருக்கு இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார் தீர்க்கதரிசி மூலமாக. இன்று நம்மையும் பார்த்து நாம் சோர்வுற்றிருக்கின்ற நேரங்களில் ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் உன்னை மறப்பதில்லை. இந்த நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கூறும் பொழுது அவர் எப்படியெல்லாம் ஆண்டவர் நம்மை மறக்காமல் இருப்பதற்கு என்னவ காரியெல்லாம் செய்கிறார் என்று சொல்லி நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். நம்மை மறக்காமல் இருப்பதற்கு, நம் நினைவாகவே இருப்பதற்கு ஆண்டவர் என்ன காரியங்கள் எல்லாம் செய்கிறார் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் இரண்டு குறிப்புகளாக நாம் தியானிக்கலாம். முதலாவதாக ஆண்டவர் நம்மை மறக்காமல் இருப்பதற்கு அவர் செய்கின்ற காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் முன்பகுதி சொல்லுகின்றது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். நம்மை மறக்காமல் இருப்பதற்கு ஆண்டவர் செய்கின்ற காரியம், இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். நம்மை அவர் பார்வையில் வைத்திருக்கிறார். நம்மை அவருடைய பார்வையிலே வைத்திருக்கிறார். நம்மை அவர் மறக்காமல் இருப்பதற்கு நம்மை அவர் பார்வையில் வைத்திருக்கிறார். Our Lord put us in his sight. நம்மை அவர் பார்வையிலே வைத்திருக்கிறார். நாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை நம்முடைய உள்ளங்கைகளை பார்ப்போம் என்று சொல்லி நாம் கணக்கு பார்த்தோம் என்று சொன்னால் நாம் கணக்கு பார்க்கவே முடியாது. நாம் அதை கணக்கு எண்ணில் அடங்காத முறையிலே, எண்ணிக்கைக்கு அடங்காத முறையிலே நாம் நம்முடைய உள்ளங்கையை நாம் பார்த்து கொண்டே தான் இருக்கிறோம். அதே போலதான் ஆண்டவர் சொல்கிறார், இதோ என் உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றார். இதிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்கின்ற வார்த்தைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற எபிரேய சொல்லுக்கான ஆங்கில பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், என்கிரேவ்ட் அல்லது இன்ஸ்கிரைப்ட் அப்படிங்கிற வார்த்தை பயன்ப-, பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் பொறித்து வைத்திருக்கிறேன், அதை நான் அது அழியாதபடிக்கு பொறித்து வைத்திருக்கிறேன். தூய பொது மொழிபெயர்ப்பிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது பொறித்து வைத்துள்ளேன். அப்படி என்று சொன்னால் அதை யாருமே அழிக்க முடியாது, அது அப்படியே நிலைத்திருக்கக்கூடியது. ஆண்டவர் நம்மை மறக்காமல் இருப்பதற்கு அவர் நம் பார்வையிலே, நம்மை அவர் பார்வையிலே வைத்திருக்கிறார். அதற்கு உள்ளங்கையிலே நம்மை பொறித்து வைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஒருபோதும் அவருடைய பார்வையிலிருந்து நாம் மறக்கப்படுவதில்லை. அதற்கு அவர் செய்கின்ற காரியம் அவருடைய உள்ளங்கைகளிலே நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு நாம நினைத்து கொண்டிருக்கலாம், ஆண்டவர் என்னை பார்க்கவே இல்லை, என்னை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லி நாம நினைத்திருக்கலாம். அதனாலதான் இந்த கஷ்டங்கள் எல்லாம் ந-, நடக்கிறது அப்படின்னு சொல்லி நாம நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை மறப்பதில்லை, என் உள்ள கைகளிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இரண்டாவதாக நம்மை மறக்காமல் இருப்பதற்கு ஆண்டவர் செய்து வைத்திருக்கிற காரியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அது நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின் பின்பகுதியிலே சொல்லுகின்றார், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது, உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. நம் நினைவாகவே ஆண்டவர் இருக்கிறார், நம் நினைவாகவே ஆண்டவர் இருக்கிறார். நம்மை அவர் பார்வையிலே வைத்துள்ளது மாத்திரமல்ல, நம் நினைவாகவே ஆண்டவர் இருக்கிறார். Our Lord always remembers us. நம் நினைவாகவே ஆண்டவர் இருக்கிறார். இதுல மதில்கள் என்று சொல்லி, எருசலேமின் மதில்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறதற்கு அதற்கு அடையாளமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எருசலேமின் நகரத்தின் மதில்கள் என்று சொல்லி அடையாளமாக எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஆஹ், ஆண்டவர் கடவுளுடைய மக்களுடைய ஆரோக்கியம், பலன், செழிப்பு மற்றும் பாதுகாப்பு இவற்றின் அடையாளமாகத்தான் மதில்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன பலன், செழிப்பு, ஆசீர்வாதம், இன்னும் ஆரோக்கியம், பலன் இவற்றின் அடையாளமாகத்தான் மதில்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னுடைய மதில்கள் என் கண்முன் இருக்கிறது என்று சொன்னால், உன்னுடைய ஆரோக்கியம், உன்னுடைய பலன், உன்னுடைய செழிப்பு, உன்னுடைய பாதுகாப்பு எல்லாம் எப்பொழுதுமே என் முன்பாகத்தான் இருக்கிறது. நான் இவற்றை எல்லாம் கண்ணோக்கி கொண்டே தான் இருக்கிறேன். அதனாலே ஆண்டவருடைய பார்வையிலே ஆண் நாம் நினை-, இருக்கிறோம். நம் நினைவாகவே ஆண்டவர் இருக்கின்ற காரணத்தாலே நம்முடைய பலன், ஆரோக்கியம், செழிப்பு, நம்முடைய பாதுகாப்பு எல்லாம் ஆண்டவர் முன்பாக இருக்கிறதுனாலே நம்மை அவர் எப்பொழுதும் பாதுகாக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அந்த இஸ்ரவேல் மக்கள் சந்தேகம் கொண்ட மக்கள் தான். அவர்கள் சொன்னார்கள், ஆண்டவர் எங்களை மறந்து விட்டார்கள் என்று சொன்னார்கள். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னார். உங்கள் மதில்கள் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் நான் உங்கள் நினைவாகவே இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கும் நம்முடைய ஆண்டவர் நம் நினைவாகவே இருக்கிறார். நம்முடைய ஆரோக்கியத்தின் நினைவாகவே இருக்கிறார். நம்முடைய பாதுகாப்பின் நினைவாகவே நம்மை நினைத்து கொண்டே தான் இருக்கிறார். நமக்கு சுற்றிலும் அரணாக இருந்து நமக்கு நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சந்திக்கிறார். இதற்கு ஆண்டவர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிற காரியம் ஒரே ஒரு காரியத்தை ஆண்டவர் நம்மளுக்கு எதிர்பார்க்கிறார். அது என்னன்னு சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் பின்பகுதியிலே அவர் சொல்கிறார், நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இதே வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரால் மறக்கப்படாத நிலையிலே நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் உன்னை மறப்பதில்லை என்கின்ற அந்த வார்த்தையை நாம் சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் கர்த்தருக்கு காத்திருக்கின்ற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில வேண்டும். அனுதினமும் வேதத்தை வாசித்து தியானித்து ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கின்ற அனுபவத்தோடு இந்த வார்த்தையை, இந்த வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவர் எப்பொழுதும் நம்மை அவர் பார்வையில வைத்துள்ளார். எப்பொழுதும் நம் நினைவாகவே இருக்கிறார். ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகின்றார், நான் உன்னை மறப்பதில்லை. இந்த வார்த்தையை பற்றி கொண்டு இந்த புதிய மாதத்திற்குள்ளாக அடியெடுத்து வைத்து இந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.